Compound மாரிலாம் கூட இருக்குது பாருங்க கோட்டை. பாருங்க, அப்படியே தெரியுதுங்களா? சிமெண்ட் ஏற்றிக்கிட்டு போகிற பல்கர் வண்டியை பாருங்களேன். இந்த மாதிரி சுகுரான ரோட்டில் சைடு வாங்கும்போது மற்றவங்க மேலே அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எம்டி காலி காலி எம்டி. எங்கேயோ காற்று போகுது. குட் மார்னிங் மக்களே, welcome back to the channel. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சிட்டியால் டு புவனகிரி போகிற ரோட்டில் இருக்கேன். ஒரு தாபாவில் கொண்டு வந்து நிப்பாட்டினேன். சரி ஓகே டைம் ஆகிடுச்சு, வாங்க இங்கேருந்து கிளம்புறோம். எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நாக்பூருக்கு தான் போயிட்டுருக்கோம். எக்ஸ்போர்ட் லோடு ஏற்ற ஒரு டீ குடிச்சிட்டு கிளம்பலாம் வாங்க.
எடுத்துட்டேன்.
மக்களே டீ குடிச்சாச்சு, கிளம்பலான்னு பார்த்தா உட்காந்துக்கிறாங்க. கதை பேசிருக்கேன். வாங்க வாங்கப்பா. மக்களே இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சிங்கிள் ரோடு தான். அதனால தான் கொஞ்சம் நைட் டைமில் எடுத்தோன்னா அந்த ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், பாஸ் பண்ணி அந்தாண்ட போயிடலாம். பகலில் எடுத்தோன்னா கொஞ்சம் டூ வீலரு அது இதுன்னு சொல்லிட்டு வண்டிங்க நிறையா போக ஆரம்பிச்சிடும். அவ்வளோ சீக்கிரம் அந்த வண்டி சைடு வாங்கி போக முடியாது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நேராக புவனகிரி, புவனகிரிலேருந்து கஜவுலு, கஜவுலேருந்து தூப்ரானு, தூப்ரான் போயிட்டு அப்படியே பைபாஸ் ஏறிடலாம் மக்களே. அதுக்கு தான் போயிட்டுருக்கு. வேறு கொஞ்சம் நைட் டைமில் இந்த ரோடு காலியாக இருக்கா, கொஞ்சம் வண்டிங்க போச்சுன்னா அந்த ரோட்டில் ஓட்ட முடியாது, ஏன்னா சிங்கிள் ரோடு.
மக்களே, எனக்கு முன்னாடி ஒரு பைக் ஒன்று போகுது பாருங்க. ஒன்று நான் சைடு வாங்கினா என்ன சைடு வாங்கி மறுபடியும் முன்னாடி வந்து போகிறாப்புல. எதுக்காக இப்படி பண்ணுறாப்புலன்னு தெரில. ஒன்று லைட்டு வெளிச்சத்துக்காக பண்ணுறாளா இல்லை வேறு எதனா வேலையா? பார்த்து ஜாக்கிரதையாக தான் போகணும். ரொம்ப தூரமாக போயிட்டுருக்காப்புல ஆள். லைட்டு வெளிச்சத்துக்கு தான் போகிறாப்புல போல. மக்களே, விடிய தொடங்கி விட்டது. மக்களே, நேராக புவனகிரி ஊருக்குள்ளே போய் போகலாம். அதோ அந்த மலை கோட்டை இருக்குது பார்த்தீங்களா, அது ஓரமாக போகலாம் வாங்க. இதுக்காக தான் மக்களே இந்த ரோடு வழியாக வர்றதில்ல. பாருங்க, இந்த ரெண்டு பக்கமும் காம்பவுண்டு போட்டிருக்கா. இதில் வந்து ஒரு வண்டி தான் போகும். பகலில் வந்தோன்னா ஒரு வண்டி போ, ஆப்போசிட்டில் வந்தோன்னா கூட போக முடியாது. பல வருஷம் கழிச்சு இந்த ரோட்டில் பகலில் வரேன் நான். பகல்னா இதில் விடிய காலையில் லைட்டாக வெளிச்சம் இருக்குது பாருங்க. இது ஃபுல்லாக மேலே ஒரு லைட்டெல்லாம் எரியுது பாருங்க. மேலே ஒரு பில்டிங் மாதிரி இருக்கும். இதுக்குள்ளே குகை மாதிரிலாம் கூட இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்டெப்ஸு படிக்கட்டெல்லாம் இருக்குது. காசு கொடுத்து பார்க்கறதுனா போகலாம். ஆனால் வந்து இப்போ எதுவும் நம்மளால் முடியாது. பாருங்க, அந்த பா மலையிலேருந்து தண்ணி வடிகிற இதெல்லாம் இருக்குது பாருங்க. இதோ இதான் இதுக்கு என்ட்ரன்ஸு. இதோ பாருங்க, ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. மலையிலே அப்படியே படிக்கட்டு மாதிரி செதுக்கி வச்சிருக்கிறாங்க. காம்பவுண்டு மாதிரிலாம் கூட இருக்குது பாருங்க, கோட்டை. பாருங்க, அப்படியே தெரியுதுங்களா? நல்லா மேலே ஏதோ ஒரு கோட்டை இருந்திருக்கு. ஆனால் அந்த காலத்தில் இருந்திருக்கு கோட்டை. அதோட காம்பவுண்டு எல்லாம் போட்டு இது பண்ணி வச்சிருக்கிறாங்க. சரி, ஓகே, நம்ம கட் பண்ண வேண்டிய இடம் வந்துருச்சு. பஸ் ஸ்டாண்டு வந்துருச்சு. பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் கட் பண்ணி உள்ளே போனோம்.
அந்த காலத்தில் என்னென்னமோ இருந்திருக்கு மக்களே, நம்ம தான் பாதுகாக்காத தவறிட்டோம். பழங்காலத்து பொருட்கள் அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது இருந்திருக்கு. நம்மளுக்கு தான் எல்லாத்துலேயும் ஒரு சோம்பேறித்தனமாச்சே, அதனால் அப்படியே எல்லாத்தையும் வீணாக்கி விட்டாங்க. இது புவனகிரி பஸ் ஸ்டாண்டு மக்களே. இது வழியாகவும் வரலாம் அந்தாண்ட ரோட்லேருந்து, இருந்தாலும் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே எதுக்கு. ரொம்ப நாளாக ஆசை மக்களே, இந்த ரோ அந்த மலை ஓரத்தில் எப்படியாவது கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும்போது போகணும் போகணும்னு சொல்லிட்டு. சாயந்தர நேரமும் போக முடியாது, போனால் அந்த மாதிரி விடியும் காலையில் டைமில் தான் போக முடியும். ஓகே, நல்லபடியாக எடுத்தாச்சு. இந்த Video எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட்டை சொல்லுங்கள் மக்களே. பல மாதம் கழித்து இந்த ஆஞ்சநேயர் மேடு டவுன் இறங்க போகிறேன். கீழே எப்படி தெரியுது பாருங்க மக்களே. இங்கே நிறையா குரங்குங்க இருக்கும். பரவாயில்ல, இந்த இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிருக்க மாதிரியே இருக்குது. ஓ, க்ளீன் பண்ணி வைக்கல மக்களே, எல்லாம் மழை மழை இல்லாதால எல்லாம் வர காஞ்சி போயிருக்கு பாருங்க. எல்லாம் குரங்கு கூட்டமாக இருக்குது. நம்மக்கிட்ட எதுவும் இல்லை, இருந்தால் போடலாம். சிமெண்ட் ஏற்றிக்கிட்டு போகிற பல்கர் வண்டியை பாருங்களேன். ரெண்டு பக்கமும் சுற்றியும் வந்து அது ஒரு துணி இல்லை, அது அந்த பழுப்பு மாதிரி வரும் பார்த்தீங்களா ஓசில், துணி டைப்பில் காட்டனில் அந்த இதை கட்டி வச்சுருக்குறாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டை வந்து காற்றுல இந்த மாதிரி தள்ளி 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 விடுறதுக்காக. ஆனால் அது வந்து இந்த மாதிரி சுகுரான ரோட்டில் சைடு வாங்கும்போது மற்றவங்க மேலே அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மற்றவங்க வண்டியில் வந்து கண்ணாடியில் எங்கன்னா வந்து அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியும் கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. அது ஒரு எண்ணம் அவங்களுக்கு மண் இல்லாதான் துடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி எல்லாம் இருக்கிறாங்க பாருங்க. வண்டி ஃபுல்லாக கந்த துணியாக தான் இருக்குது.
அடுத்து என்ன போடுறதுக்கு ஓட்டி வச்சிருக்காங்க பாருங்க மக்களே. அங்கே பாருங்க, மேலே ஒரு தும்பி பறக்குது ஹெலிகாப்டர். இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கஜோல் ஊருக்குள்ளே தான் போயிட்டுருக்கேன். குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. இங்கே பிளான்ட்டு இருக்கும், ரெண்டு மூணு பிளான்ட்டு. அதில் வந்து கேனில் தண்ணியை ஃபுல் பண்ணிக்கிட்டு போகலாம். ஏன்னா அதுக்கு அந்தாண்ட போனால் தண்ணி கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். ரெண்டு மூணு இருந்தது, எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒன்று தான் இருக்குது. சரி, கேனை தூக்கிட்டு தான் போகணும். தூக்கிட்டு போய் தண்ணி பிடிப்போம். நான் குடிக்க தண்ணி பிடிச்சாச்சு மக்களே. ஒரு நேரம் அப்படியே பாட்டு போட்டு பாடிக்கிட்டே வந்தாச்சு. எது மியூசிக் யூஸ் பண்ணால் உடனே காப்பி ரேட்டு கொடுத்துட்றாங்க. அதனால தான் எதையும் போய் போட முடியாது. இந்த ஊரை தாண்டுவோம். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி சிவப்பு சிவப்பாக பூ வந்து மரத்தில் காத்துன்னு தொங்குது. அதே மாதிரி கொட்டுது ஒரு சில. இந்த இது மரம் வந்து ஒரு மாதிரி அதை வச்சு நாங்கள் விளையாடி இருக்கோம் ஸ்கூல் படிக்கும் போது. சிறிய வயசு ஞாபகங்கள் எங்கள் நான் ஒரு சில இடத்துல இதுமாரி பார்க்கும்போது அப்பப்போ வரும். சின்ன வயசு ஞாபகம் வருதோ வரலையோ இப்போலாம் ஏகப்பட்ட பிரச்சனை, எப்படி சமாளிக்கிறது அதை பற்றி தான் எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும் எல்லார் மனசுலேயும். மக்களே ஹைவேஸ் வந்து ஏற போகிற மக்களே, நாக்பூர் ஹைவேஸ், அதாவது ஹைதராபாத் டு நாக்பூர் ஹைவேஸ். ஒரு மூணு மாதத்துக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன் இந்த பக்கம் வந்து.
எப்படி நேராக போவோம். இதில் காமாரெட்டி ஆர்டிஓ வேறு வரும். அவன் எம்டி வண்டின்னு சொன்னாலும் விட மாட்டாங்க. ஒரு சில நேரம் காசு வாங்கிட்டு தான் விடுவாங்க. பார்க்கலாம் எப்படி ஆகுதுன்னு. இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நானூற்றம்பது கிலோமீட்டர் போய் ஆகணும் மக்களே. இதே ரோடு மக்களே. மிலிட்ரிக்காரங்கெல்லாம் நிற்கிறாங்க, எல்லாம் எங்கேயோ போகிறாங்க போல். நான் செக்கிங் போயிட்டுருக்கு. Checking Kamareddy R T O check post வந்தாச்சு மக்களே. எம்டி காலி காலி எம்டி. போன தடவை வரும்போதெல்லாம் இந்த பிரிட்ஜு ஒர்க்லாம் எதுவுமே பண்ணவே இல்லை. அதுக்குள்ளே இவ்வளோ தூரம் பண்ணிட்டுக்கிறாங்க. பரவாயில்ல, வேக வேலை சீக்கிரமாக நடக்குது. மக்களே, காமாரெட்டி ஊருக்குள்ளே போகிறது. ஓ, இப்படி போனால் ஊருக்குள்ளே போயிடும். எதையாவது கொண்டு போய் தமிழ்நாடு ஹோட்டலில் கொண்டு போய் சேர்த்துட்டு கொஞ்சம் சின்னதாக ஒரு பிரேக் எடுக்கணும். அதுக்கு இன்னும் ஓட்டணுமே. Welcome to Nizamabad district மக்களே. இது ஒரு காடு, அதோட டவுனும் கூட இறங்கிட்டு இருக்கேன். இங்கேருந்து பார்க்கறதுக்கு வியூ எப்படி இருக்கு பாருங்க. கொஞ்சம் தூரத்துக்கு மலை அந்த பக்கம் இருக்கிறதுலாம் நல்லாவே தெரியுது. மக்களே, ஆந்திரா வண்டியா எல்லாம் அடிபட்டு போயிருக்கு.
மக்களே ரொம்ப டயர்டாகுது மக்களே. வெயில் ஒரு பக்கம் கொளுத்துது. இந்த ரோடு என்ன ஏறினதுக்கு அப்புறம் ஓட்ட ஓட்ட போய்கிட்டே இருக்கு, நீண்டுக்கிட்டே போகிற மாதிரியே இருக்கு. ரொம்ப நேரம் ஓட்டிட்டு போகிறேன், இன்னும் தமிழ்நாடு ஹோட்டலு போய் சேர முடியல. ரொம்ப
மக்களே அங்கே பாருங்க, முன்னாடி கவாசாக்கி பைக் போகுது. கவாசாக்கி.
ஓகே மக்களே, பங்கு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டேன் வண்டியை. எங்கேயோ காற்று போகுது
மக்களே, ஏதோ வித்த காட்டுது மக்களே. இதுல காத்து போலியே.
மக்களே. பலூன் ஓட்டை மக்களே, அவங்க ரெண்டு பேரும் அதுவும் இருக்காங்க பங்குக்கு அந்த பக்கம், நான் இந்த பக்கம் நிற்கிறேன். ஓகே மக்களே, சின்ன பலூன் வேறு ஓட்டை போட்டுக்கிச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில. எதனா ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது. ஓகே, நான் இந்த பக்கம் வந்தது காரணம் அந்த மரத்தினால் தான். ஓகே கைஸ், இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன். பாய்.